Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம ஈஸியாகவும் நல்ல டேஸ்டியாக சத்தானதாக pudina kothamalli chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நல்ல தோசை, இட்லி இதுக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த சட்னிலாம் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாங்க. இப்போது புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கலாங்க. 2 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாங்க. உப்பு ஒரு ஸ்பூன், புளி வந்து சின்ன சைஸு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தேங்காய், உடச்ச கடலை இதையும் எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வரமிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. லைட்டாக வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். நம்ம கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். இப்போ கழுவி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி இதையும் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு இதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. உப்பு புளியெலாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், உடச்சக்கடலை இதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இது நான் இந்த chutney வந்து ஒரு 2 பேருக்கு போதுமானதாக இதை அரைச்சிருந்தேங்க. வீட்டில் இருக்கிற நபர்கள் பொறுத்து இதில் நம்ம கூட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். உடச்சக்கடலை, தேங்காய் இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே மிளகாயும் காரத்துக்கு தகுந்தபடி இதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம அரைச்சிருந்ததால் இது சத்தும் கூட நல்லா சத்தான chutney நம்ம அரைச்சி கொடுத்தோன்ற ஒரு திருப்தியும் இருக்குங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை போல் நம்ம அரைச்சி கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. இதை இன்னொரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக தண்ணியை நம்ம இதில் ஊற்றி கழுவி ஊற்றி எடுத்து வச்சிடலாங்க. அருமையான கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை chutney தயாராகிடுச்சுங்க. இதுக்கு தாளிச்சிடலாங்க. தாளிக்கிற கரண்டி அடுப்பில் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயத்தூள், கடுகு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டுட்டு இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த chutney மேலே அப்படியே ஊற்றிடலாம். நல்லா அருமையான சத்தான டேஸ்டான chutney கொத்தமல்லி புதினா சட்னி தயாராகிடுச்சுங்க. இது நல்லா இட்லி தோசை இதுக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம இதை போல் ஈஸியாக செய்யலாங்க. எப்படியும் நம்மள்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு நம்ம இது போல் ஈஸியாக side dish செய்யலாங்க. நீங்களும் இந்த டேஸ்டான கொத்தமல்லி புதினா சட்னி இதை போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.